அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் இலக்கிய வினாக்கள் 25 என்கின்ற தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு அமைகின்ற வினாத்தாளின் எண் 13. பார்க்க இருக்கின்ற பதிவு மென்பொருள்கள், அதாவது சாஃப்ட்வேர், தமிழ் சாஃப்ட்வேர் என்னென்ன இருக்கின்றன, அதனை கண்டுபிடித்தவர்கள் யார், அதற்கு முன்னால அதை பற்றி அறிமுகம். அதனால வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மென்பொருள் சாஃப்ட்வேர்னா என்ன? ஒரு கணினியில் இயங்கக்கூடிய அனைத்து வகையான பயன்பாடுகளை குறிக்கின்ற ஒரு சொல் தான் மென்பொருள். அதாவது கணினியினுடைய வன்பொருள் என்ன செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்துவன இவை. கணினிகளை இயக்குவதற்கும் குறிப்பிட்ட பணிகளை செய்வதற்கும் பயன்படுத்தப்படும் வழிமுறை, தரவு மற்றும் நிரல்கள் ஆகியவற்றின் தொகுப்பு தான் இந்த மென்பொருள் என்பது. சரிங்களா? வழக்கமான நிரலாக்க மொழிகள், உரையாக்க மொழிகள், நுண்குறி எழுத்து, அதாவது FPGAன்னு சொல்லுவாங்கப்பா, சரிங்களா, போன்ற பல்வேறு உத்திகளை பயன்படுத்தி மேம்படுத்தப்படக்கூடிய பரந்த அளவிலான தயாரிப்புகளை இது தன்னுள் கொண்டுள்ளது. சரிங்களா? இது பற்றி என்னென்ன அப்படிங்கிறது இப்போ அடுத்தடுத்து வருகின்ற கருத்துக்களில் நாம் காண்போம். சரிங்களா? இப்போ மென்பொருள் பார்த்தீங்கன்னா மூன்று வகைகளாக இருக்கின்றன. ஒன்று முறைமை மென்பொருள், அதாவது சிஸ்டம் சாஃப்ட்வேர். இன்னொன்று பயன்பாட்டு மென்பொருள், அதாவது அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர். அடுத்து ரெண்டாவது கணினி மொழி மென்பொருள், அதாவது கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் சாஃப்ட்வேர். சரிங்களா? ஆக மொத்தம் மூன்று. இப்போ இவை ஒவ்வொன்றிற்கான விளக்கங்கள். முறைமை மென்பொருள்னா என்ன? அதாவது சிஸ்டம், அது வந்து ஏற்கனவே கணினிக்குள்ள இருக்கக்கூடியது. சரிங்களா? ஒரு கணினி இயங்குவதற்கு அடிப்படையான மென்பொருள். முறைமை மென்பொருளில் முக்கிய பங்காக இருப்பது இயக்க முறைமை, அதாவது ஆப்ரேட்டிங் சிஸ்டம், OSன்னு சொல்லுவாங்க அது. சரிங்களா? கணினியின் வன்பொருள் பாகங்களையும் மற்றும் பயன்பாட்டு நிரல்களையும் இயக்குவதற்கு வடிவமைக்கப்பட்ட ஒரு மென்பொருள் தான் இது. நம்ம எங்க போய் என்ன கம்ப்யூட்டர், இப்போ நம்முடைய செல்போன் வாங்கினா கூட சரி, ஆல்ரெடி சில மென்பொருள்கள் அதுக்குள்ள இருக்கும், அந்த மாதிரி இருப்பன. அதை வந்து நம்மளால ஒன்றுமே செய்ய முடியாது. அதே போன்றுதான் கணினியும். சரிங்களா? ஏற்கனவே இருக்கக்கூடிய இயக்க முறைமை, அதான் OSன்னு சொல்றது. கணினியின் எல்லா பாகங்களையும் சரிசமமாக ஒழுங்காக வேலை செய்யவும் இது உதவுகிறது. கணினியில் இருக்கக்கூடிய இந்த உள் செயல்பாடுகளை கட்டுப்படுத்தும் பணிகளையும் இது செய்கின்றது. சரிங்களா? அடுத்தது பயன்பாட்டு மென்பொருள், அது அப்ளிகேஷன். அது என்னென்ன? இதுவும் ஒரு மென்பொருள் தான். கணினியை பகுப்பாய்வு செய்தல், மேம்படுத்துதல், கட்டமைத்தல் மற்றும் பராமரித்தல் போன்றவற்றை இது மேற்கொள்ளுகிறது.
ஒரு பயனருக்கு அல்லது சில சந்தர்ப்பங்களில் மற்றொரு பயன்பாட்டிற்கு, ஏதோ ஒரு காரணத்திற்காக இந்த மென்பொருளானது ஒரு செயலாக இருந்து இயங்குகின்றது. சரிங்களா? அடுத்து கணினி மொழி மென்பொருள், கம்ப்யூட்டர் லாங்குவேஜ். அது என்ன? கணினியை செயல்பட வைக்கும் ஆணைகளை வழங்குவதற்கும் அல்லது கணினியில் உள்ள மொழிகளுடன் தொடர்பு கொள்வதற்கும் இது உதவுகிறது. இப்ப நான் பேசுகின்ற கருத்து உங்களுக்கு புரியுது அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு வந்து தமிழ் மொழியில நான் பேசுகின்றேன், உங்களுக்கும் தமிழ் மொழி தெரிந்திருக்கின்றது. அப்ப ரெண்டு பேருக்கும் இடையில் அந்த கருத்து பரிமாற்றம் நடைபெறுகின்றது. அதே போன்றுதான் கம்ப்யூட்டருக்குள்ள இருக்கின்ற ஏற்கனவே ஆல்ரெடி அதுக்குள்ள இருக்கின்ற, அப்ப நம்ம கொடுக்கின்ற அந்த ஆணைகளை, அதாவது இன்புட் அந்த மாதிரியானது, அப்ப அதையும் என்ன செய்யும், கம்ப்யூட்டர் உள்வாங்கி கொண்டு நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதையும் அது நமக்கு திருப்பி கொடுக்கும், அதாவது அவுட்புட். சரிங்களா? அதுதான் மனிதனுக்கு எளிதில் புரியும் கணினி மொழி ஆணைகளையும் நிரல்களையும் கணினிக்கும் புரியும் வண்ணம் இயந்திர மொழியில் மொழிபெயர்த்து தருகின்ற மென்பொருள் தான் கணினி மொழி மென்பொருள். சரிங்களா? இந்த மொழிபெயர்ப்பு வந்து என்னென்ன இருக்கு பாருங்களேன். சில்லு மொழி பெயர்ப்பி, ஆணை பெயர்ப்பி, நிரல் பெயர்ப்பி, அசம்பிளர், இன்டர்பிரிட்டர், கம்பைலர் அப்படின்னு சொல்லி இதை மூன்றாக வகைப்படுத்துவார்கள். சரிங்களா? இப்ப நம்முடைய சாஃப்ட்வேர் இது வந்து பேசிக்கா நம்ம பார்த்த கருத்துக்கள். மென்பொருள்னா என்ன, அது வந்து கம்ப்யூட்டருக்கும் இப்போ இனிமேல் நம்ம பண்ண போறதுக்கும் இந்த இரண்டுத்துக்குமான இடையிலான கருத்துக்கள் தான் இது வரைக்கும் நம்ம பார்த்தோம்ப்பா. சரிங்களா? இப்போ நமக்கு தேவையான முக்கியமான கருத்து தமிழ் மென்பொருள்கள், தமிழ் சாஃப்ட்வேர் என்னென்ன இருக்கு. இப்போ இது பற்றி ஒரு கருத்து கூறுகின்றார் ரா கிருஷ்ணன் அவர்கள், இந்த துறை வல்லுநர் அவர். விண்டோஸ் ஆபரேட்டிங் சிஸ்டங்களில் பயன்படுத்துவதில் உள்ள பல்வேறு சிக்கல்களை திறமையுடன் கையாள்வதற்கும் ஆங்கில மொழியில் உள்ளீடு செய்யும் பொழுது அது தரும் மொழி சார்ந்த துணை கருவிகளைப் போல், அதாவது இலக்கண திருத்தி, சொல் திருத்தி. இலக்கண திருத்தி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் நம்ம தவறாக எழுதியிருப்போம், அப்போ அதை வந்து சரியா பண்ணி கொடுக்கறது. தேர்ட் பர்சன் சிங்குலர் வரணுமா என்ன அப்படிங்கிறப்ப அந்த கிராமட்டிக்கலை திருத்தி தருவது. சொல் திருத்தி அப்படின்னாக்கும் நம்ம எழுத்து பிழை பண்ணியிருப்போம், அதை சரி பண்ணி கொடுப்பது. வெரைட்டி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் VAREIயும் போட்டிருந்தோம்னா அதை கேட்டோம்னாக்கும் அது இல்லை இல்லை VARIETY அப்படின்னு சொல்லி நமக்கு அந்த சொல்லி திருத்தம் செய்து கொடுக்கும். ஸோ இந்த மாதிரியாக இருப்பவை அவை தமிழுக்கும் உருவாக்கப்பட்டவை தான் தமிழ் மென்பொருள்கள் ஆகும். எப்படி பிற மொழிகளுக்கு இருக்கோ அதே மாதிரி தமிழுக்கும் உருவாக்கப்பட்டவை அவைதான் தமிழ் மென்பொருள்கள். சரிங்களா? இதுக்கு அடிப்படையானது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா எழுத்து உரு இல்லைங்களா? ஒரு மொழியில் உள்ள எல்லா எழுத்துக்களையும் விருப்பப்பட்ட வடிவில், அதாவது ஸ்டைல் அண்டு டிசைன். ஸ்டைல் அப்படின்னு சொல்லி சொன்னா நேராக இருக்கணுமா, சாய்வாக இருக்கணுமா, அந்த மாதிரி. அதே சமயத்தில் டிசைன் சொல்லி சொன்னோம்னாக்கும் தடிமனாக இருக்கணுமா, மெல்லிய அளவில் இருக்க வேண்டுமா, 10 பாயிண்ட்ல இருக்கணுமா, 12, அதாவது சிறிய அளவில் இருக்கணுமா, கொஞ்சம் பெரிய அளவில், அதை விட பெரிய அளவில், இந்த மாதிரியான எல்லாவற்றையும் உள்ளடக்கியது. அதுதான் வடிவமைத்து கணினி ஏற்றுக்கொள்ளும் முறையில் உருவாக்கப்பட்ட ஒரு சிறிய அளவிலான மென்பொருள் தான் இது.
சரிங்களா? இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா ASCII, ASCII, அதாவது American standard code for information interchange. இந்த முதல் எழுத்துக்கள் தான் வந்து இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது இப்போ. சரிங்களா? தொடக்க காலத்துல தமிழ் தட்டச்சு கருவியை தழுவி Bamini என்கின்ற எழுத்துரு அதிகமானது. இது ஆங்கில சொற்களுக்கு பதிலாக தமிழை உள்ளீடு செய்தது. அடுத்து தகுதரம், அதாவது TSCII Tamil standard. அங்க மேல நம்ம பார்த்தோம் இல்லையா, அதே தான் தமிழ் ஸ்டாண்டர்டு. அது என்ன? தகவல் பரிமாற்றத்திற்கான தமிழ் நியம குறியீட்டு முறை. மதுரை திட்ட குழுவினரால் வடிவமைக்கப்பட்டது இது. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கின்ற மதுரை திட்ட குழுவினா என்ன, மதுரை ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கின்றோம். அவர்களால் இது வடிவமைக்கப்பட்டது. இணையத்தின் வரவு புதிய நடைமுறை சிக்கல்கள் உருவாகின. என்ன அப்படின்னு சொன்னோம்னாக்கோ, இப்போ நம்ம தமிழ்ல எடுத்து டைப் பண்ணி நம்முடைய வேர்ட் ப்ராசஸர், அதாவது வேர்ட் டாக்குமெண்ட்ல மாற்றும் போது பார்த்தீங்கன்னா எழுத்துக்கள்லாம் மாற ஆரம்பிச்சிடும். நம்ம அடித்த அதே எழுத்துக்கள் வராது. இந்த மாதிரியான நடைமுறை சிக்கல்கள் எல்லாம் தோன்றின. வேறு தோன்றின என்றாலும் கோப்புகளை பரிமாறுவதில் சிக்கல்கள் ஏற்பட்டன. அதுதான். சரிங்களா? இப்ப யாரோ ஒருத்தருக்கு வந்து இணைத்து அனுப்பணும் கோப்புகள். அப்போ ஒரு கோப்பு நம்ம தயார் பண்ணுவோம், அதாவது ஃபைல் தயார் பண்ணுவோம். அதுல கொண்டு போய் நம்ம தட்டச்சு பண்ணது எல்லாத்தையும், அதாவது இவர்கள் சொன்ன அந்த இதுலயே தமிழ்ல நம்ம தட்டச்சு செய்து அந்த கோப்புல கொண்டு போய் போட்டோம்னாக்கும் அந்த எழுத்து உருக்கள் எல்லாமே மாறி இருக்கும். அப்ப என்ன செய்ய முடியாது, நம்ம மின்னஞ்சல் மூலமாகவோ இல்லை வேறு ஏதேனும் தகவல் தொடர்பு மூலமாகவோ அனுப்புவதில் சிக்கல் ஏற்படும். சரிங்களா? அதனால ஒருங்குறி, அதாவது UNICODEன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மொழிக்கும் ஓர் இடம் என்று உலகின் பிரதான மொழிகளை ஒன்றிணைத்து 16 பிட் அளவில், அதாவது கம்ப்யூட்டருடைய லாங்குவேஜ் அந்த எண்ம குறியீடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் இது அறிமுகம் ஆனது. சரிங்களா? இப்ப மென்பொருளுக்கு பாருங்களேன். ஆதமி கலாநிதி சீனிவாசன் அவர்கள் கனடாவில் இருக்கின்றார். 1984 இதனை கண்டுபிடித்தார் இந்த சாஃப்ட்வேர், இந்த மென்பொருளை. இதனை அமெரிக்கா, கனடா, ஐரோப்பிய நாடுகள்ல இது பயன்படுத்தப்பெற்றது. அடுத்து ஆதவின் திரு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கோ முனைவர் மு. கல்யாண சுந்தரம் சுவிட்சர்லாந்தில் இருப்பவர் 1985 இந்த மென்பொருளை கண்டுபிடித்தார். அவரோடு இணைந்து முத்தெழிலன் அவங்கெல்லாம் சேர்ந்து மயிலை, இணைமதி, தமிழ், பிக்ஸ் இந்த மாதிரியான எழுத்துருக்களை எல்லாம் கொண்டு வந்தார்கள். அதாவது மென்பொருள் கொண்டு வந்தார்கள். அது எப்படின்னாக்கோ ஏன்ற நம்ம தட்டச்சு பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஏன்ற எழுத்தான் நமக்கு காட்டும். அந்த மாதிரியான மென்பொருளை அவர்கள் கண்டறிந்தார்கள். அடுத்து முரசு அஞ்சல் அப்படிங்கிறது முத்து நெடுமாறன் அவர்கள் மலேசியாவில் இருப்பவர். அவர் 1986 கண்டறிந்தார். அவர் வந்து முரசு என்கின்ற மென்பொருள் நிறுவனத்தினார் இந்த முரசு அஞ்சல் என்கின்ற மென்பொருளை அறிமுகப்படுத்தினார். சரி, இந்த முத்து நெடுமாறன் யார் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஏற்கனவே நம்ம ஒரு பதிவுல பார்த்திருக்கணும். இந்த கணினி இணைய மாநாடு அல்லது இணைய தமிழ் கணினி மாநாடு, அந்த மாதிரியான மாநாடு நடத்துகின்ற அமைப்பின் பெயர் உத்தமம் என்பது. அந்த நிறுவனத்தினுடைய தலைவர் தான் முத்து நெடுமாறன் அவர்கள். சரிங்களா? இந்த மென்பொருளை பார்த்தோம்னாக்கும் எழுத்துரு, எழுதி, மின்னஞ்சல் செயலி, விசைப்பலகை ஆகிய நான்குமே அந்த இதுல காணப்பட்டன. அது என்ன எழுத்துரு அப்படின்னாக்கும் ஃபாண்ட்டு. நம்ம இந்த இப்போ எழுத்து இது பண்றோம்ல, இந்த ஆன்றது ஒரு ஃபாண்ட், அந்த மாதிரி. அடுத்து எழுதி அப்படின்னா எடிட்டர். எடிட்டர் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இந்த இடத்துல இப்போ எழுத்து பிழை அமுக அப்படின்னு இருக்கும். அப்போ அரிகன்ற இந்த ரீ விடுபட்டு போயிருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யலாம், நடுவில் போயிட்டு இந்த ரீன்ற எழுத்தை நடுவில் கொண்டு வந்து புதிய எழுத்தை சேர்க்கலாம். அல்லது அதிகமான எழுத்துக்கள் இருந்தால் அதனை திருத்தலாம். அந்த மாதிரி அதான் எடிட்டர். மின்னஞ்சல் செயலி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா இப்போ மின்னஞ்சல் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம கோப்பில் சேமிக்க வேண்டிய தேவையே கிடையாது. நேராக மின்னஞ்சல் இது பண்ணி அங்கேயே வலப்பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தேன்ற ஒரு இது இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு நம்ம என்ன செய்யலாம், வணக்கம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம ஆங்கிலத்தில் தட்டச்சு செஞ்சாலும் அப்படியே தமிழில் வந்து சேரும். அந்த மாதிரியானது. அதுக்கேற்ற விசைப்பலகை. விசைப்பலகை நம்ம எப்பயுமே வந்து தட்டச்சு, அதாவது எழுத்துரு ஒன்று நம்ம அடிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாலே கீபோர்டு ஒன்று தேவைதான் இல்லைங்களா? ஸோ அந்த விசைப்பலகையும் இந்த மென்பொருளானது விற்கப்பட்டது. ஸோ இந்த மாதிரியான அமைப்பினை கண்டறிந்தது தான் முரச அஞ்சல்ன்றது ரொம்ப புகழ்பெற்றதுங்கப்பா இது. சரிங்களா? அதற்கு அடுத்ததாக தமிழ் லேசர் காஞ்சி. இதனை வந்து ஜார்ஜ் எல் ஹர்ட் அவர்கள் அமெரிக்காவில் உள்ள பெர்க்லி பல்கலைக்கழக தமிழ்துறை பேராசிரியர் அவர் கண்டறிந்தார். அடுத்து ISCII-83, அது என்ன அப்படின்னா இந்தியன் ஸ்டாண்டர்டு. அவங்க வந்து centre for development for advanced computing, அதாவது CDAC அப்படின்னு சொல்லி சுருக்கமாக சொல்லுவாங்க. இவர்களுடைய கண்டறியப்பட்டது. அடுத்து அணங்குன்ற மென்பொருள் மருத்துவர் பெரியண்ணன் குப்புசாமி அவர்கள் அமெரிக்க தமிழர், அவர் கண்டறிந்தார். சரஸ்வதி என்பது தமிழ் ஆர்வலர் கனடாவில் இருக்கின்றவர் முனைவர் விஜயகுமார் அவர்களால் கண்டறியப்பட்டது. சரிங்களா? அடுத்து பல்லாடம், அது அமெரிக்காவில் இருப்பவர் 1990ல தமிழ் ஆர்வலர் டி கோவிந்தராசு அவர்களால். அதே போன்று சிங்கப்பூரில் இருக்கின்ற பேராசிரியர் நா கோவிந்தசாமி அவர்களால் கணியன் என்ற மென்பொருள். சிங்கப்பூரில் இருக்கின்ற அதே மாதிரி இன்னொரு பேராசிரியர் ஆர் கலைமணி அவர்கள் தாரகை என்கின்ற மென்பொருளை கண்டறிந்தார். செல்லப்பன் என்பவர் ஏசியன் பிரிண்டர்ஸ். க இளங்கோவன் அப்படிங்கிறவர் வந்து CAD graph அப்படிங்கிற மென்பொருள். அடுத்து டாக்டர் கூப்பர் என்பவர் மாடுலார் இன்ஃபோடெக் அப்படிங்கிற மென்பொருள். துல்கானம் என்பவர் வந்து லாஸ்ட் டெக் அப்படின்னு சொல்லுவாங்க, IS tech. ஓகேங்களா? அடுத்து ஆண்டோ பீட்டர் என்பவர் Inscript பான்ஸ் அப்படிம்பாங்க, அது வந்து சாஃப்ட் வியூ அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மென்பொருளை அவர் கண்டறிந்தார். தியாகராஜன் அவர்கள் வானவில் என்கின்ற தமிழ் மென்பொருள். அடுத்து பெங்களூரில் இருக்கின்ற முகுந்தராஜா, இவர் வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா மென்பொருள் நிறுவனத்துல தான் வேலை செய்கின்றார். அவர் கண்டுபிடித்தது இ கலப்பை என்பது. அது பார்த்தீங்கன்னாக்கா Tamil99, Phonetic, Typewriter, Bamini, Inscript இந்த மாதிரியான 5 விதமான விசைப்பலகைகளை கொண்டு ஒருங்கிரு தமிழை உள்ளீடு செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? அடுத்து அழகி என்கின்ற மென்பொருளை ப. விஸ்வநாதன் அவர்கள் கண்டறிந்தார். அது எப்படி அப்படின்னாக்கா, தமிழ்ல நம்ம எப்படி பேசுறோமோ அதே மாதிரி ஆங்கில எழுத்துக்களை தட்டினால் அது தமிழ் வார்த்தைகளை தரும். இது பேர் Phonetic Transliteration. சரிங்களா? விசைப்பலகையில் அம்மா அப்படின்னு சொல்லி நம்ம தட்டச்சு பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது அம்மா என்பதை கொடுக்கும். AMMA, அவ்வளவுதான். அப்போ இதுக்கு வந்து நம்ம கீபோர்டில் வந்து ASDF இந்த லெட்டர்ஸ்லாம் இருக்கும். இது எங்க இருக்குன்னு நம்ம வந்து கற்றுக்கொள்ள தேவையில்லை. அப்படியே என்ன செய்யலாம், AMMA அப்படியே நம்ம இது பண்ணோம்னாலே போதும், அது வரும். சரிங்களா? அம்மா இங்கே வந்தார், அப்ப அம்மா INGA வந்தார், VANDHAR போட்டா போதும், அவ்வளவுதான், சரியா வந்துடும். சரிங்களா? இதுக்காக ஆங்கிலத்துல நம்ம தட்டச்சு செஞ்சு அதை தமிழ்ல மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப அதற்காக விசைப்பலகையில் இருக்கின்ற எழுத்துக்களை நாம் கற்றுக்கொள்ள தேவையில்லை. சரிங்களா? இதற்கான இணைப்பு தான் இது இப்ப. சரிங்களா? இந்த இணைப்புகளை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதே சமயம் இது எப்படி இயங்குகிறது என்பதை இப்பொழுது நான் காட்டுகிறேன் உங்களுக்கு. அடுத்ததாக துணைவன் 2.3 என்பதை எழுதிம்பாங்க. எழுதினா என்ன அர்த்தம்? எடிட்டர். கே. பால் ரவீந்திரன் என்பவர் மலேசியாவில் இருப்பவர், அவர் கண்டுபிடித்தார். அடுத்து பாரிஸில் இருக்கின்ற கோபாலகிருஷ்ணன் என்பவர் புதுச்சேரி என்கின்ற மென்பொருளை கண்டுபிடித்தார். அடுத்து யூனிக்ஸ் முறையில் அமைந்த எழுத்துருக்கள், அதனை ஞானசேகரன் மற்றும் பாலசுவாமிநாதன் இவங்க இரண்டு பேரும் வட அமெரிக்க தமிழர்கள், இவர்கள் இந்த மென்பொருளை கண்டறிந்தனர். அடுத்து நா. கோவிந்தசாமி அவர்கள் தமிழ் நெட்டு, உமர் தம்பி அவர்கள் தேனி. அதே போன்று தமிழ் எழுதியினை சுரதா அவர்களும் கண்டறிந்தார் UNICODE முறை. அடுத்து ஆப்பிள் நிறுவனம் வந்து சுரபி என்கின்ற தமிழ் எழுதியினை கண்டறிந்தது. அதாவது தமிழ் எழுதினா என்ன அர்த்தம்? தமிழ் எடிட்டர், எழுதினாலே எடிட்டர்னு அர்த்தம். அதே போன்று வார்டெக் வந்து மின் தமிழ் என்பதை கண்டறிந்து கொடுத்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா கூகுள் தமிழ் ஒலி மாற்றி டிரான்ஸ்லிட்ரேஷன், இதுவும் என்னன்றதை உங்களுக்கு நான் இது பண்றேன் இப்போ. சரிங்களா? அடுத்து சென் என்கின்ற மென்பொருளை அமிர்தா பல்கலை ஆராய்ச்சி குழுவினர், கோவையில் இருக்கின்ற அந்த ஆராய்ச்சி குழுவினர் அவர்களும் என்ன சென் என்கின்ற மென்பொருளை, தமிழ் மென்பொருளை கண்டறிந்தனர். அடுத்தது CLIP, அது கேப்ஷன்ஸ் லாங்குவேஜ் இன்டர்ஃபேஸ் பேக் அப்படிங்கிறது மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் கண்டறிந்தது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா NHM Writer 2.9 Thiru KS Nagarajan அவர்கள் பத்திரி சேஷாத்ரி கிழக்கு பதிப்பகம் வைத்திருக்கின்றார். அவருடைய முயற்சியினால் இவர் இதனை இந்த மென்பொருளை கண்டறிந்தார். சரிங்களா? இந்த இதை கண்டறிந்ததற்காக அவருக்கு தமிழக அரசின் கணியன் பூங்குன்றன் விருது கிடைத்தது. ஒவ்வொரு ஆண்டும் தமிழக அரசு வந்து விருது வழங்கும் குடியரசு தினத்தன்னைக்கு. அந்த மாதிரி கணியன் பூங்குன்ற ஒவ்வொரு துறை சார்ந்து இலக்கியம், கலை, நாடகம், அந்த மாதிரி நாட்டுப்புறம், அப்படி சமீப காலமாக பார்த்தோமானால் இந்த தட்டச்சு அப்படிங்கிற கணினி அப்படிங்கிற துறைக்காக ஒரு விருது வழங்கப்படுகிறது. அது கணியன் பூங்குன்றன் விருது. அந்த விருது இந்த மென்பொருளுக்கு கிடைத்ததுங்கப்பா. இந்த வினாவை பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக சர்மா சொற்பிழை சுட்டி, அதுக்கான இணைப்பு இங்கே இருக்குங்கப்பா. மென் தமிழ், தமிழ் சொல்லாளர்னு சொல்லுவாங்க, வேர்ட் ப்ராசஸர். அது பார்த்தீங்கன்னா பேராசிரியர் தெய்வசுந்தரம் மற்றும் அவரது மாணவர்கள் இணைந்து கண்டுபிடித்தது மென் தமிழ். அந்த மென்பொருள் பேரே அதுதான். அடுத்து குறள் தமிழ்ச் செயலி, அது வந்து Softonic நிறுவனம் பார்சிலோனாவில் இருக்கின்றது, அது கண்டறிந்து கொடுத்தது. இதுவும் எப்படின்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். அடுத்ததாக ஜோ பெக்கர் அவர்கள் UNICODE அப்படிங்கிற ஒரு மென்பொருளை கண்டறிந்தார். அது யார் யார் அப்படின்னாக்கும் Joseph D Becker, Lee Collins மற்றும் மார்க் இ டேவிஸ், அமெரிக்காவில் இருக்கின்ற இந்த 3 பேரும். இவர்கள் ஏற்கனவே வந்து ஒரு நிறுவனத்தில் பணிபுரிகின்றவர்கள். இதே மாதிரியான சாஃப்ட்வேர் கம்பெனியில் அவங்க பணிபுரிகின்றார்கள். இந்த மூவரும் இணைந்து Joe Becker அப்படிங்கிற ஒரு தமிழ் மென்பொருளை கண்டறிந்தார்கள். சரிங்களா? இப்போ இதற்கான செயல் விளக்கங்கள் என்னென்ன அப்படிங்கிற ஒரு 4 இது நம்ம பார்ப்போம்ப்பா. சரிங்களா? இப்போ பாருங்களேன், அழகி அப்படிங்கிற மென்பொருள் அந்த இணைப்பின் மூலமாக நம்ம போனோம்னு சொல்லி வைத்தோம்னாக்கும், இப்போ நான் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த இணைப்பின் மூலமாக போனோம்னாக்கும் இந்த மாதிரியான ஒரு பக்கம் தோன்றும். இப்போ அதை எப்படி நம்ம வந்து டவுன்லோட் பண்ணுறது, இன்ஸ்டால் பண்ணுறது, இது முதலிய செயல்முறைகள் மூலமாக விளக்கம் மூலமாகவே நமக்கு கொடுக்கின்றார்கள். சரிங்களா? பாருங்களேன், டைப் இன் மல்டிபிள் லாங்குவேஜஸ், அது என்னென்ன அப்படிங்கிறது. சூப்பர் ஃபாஸ்ட் தமிழ் டிரான்ஸ்லிட்ரேஷன், அதான் அழகி. நம்ம அம்மான்னு அடிச்சோம்னா AMMAன்னு அடிச்சோம்னா நமக்கு தமிழ்லேயே கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு மென்பொருள் தான் இது. அதை எவ்வாறு டவுன்லோட் செய்வது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இது ஏற்கனவே நம்ம இதில் இருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு இது இந்த இது காட்டல, இது நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது அழகி என்கின்ற மென்பொருள். அடுத்ததாக கூகுள் ஒலிபெயர்ப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம், டிரான்ஸ்லிட்ரேஷன். இப்போ பாருங்களேன், இதுலேயே பாருங்க, AMMA பாருங்களேன், AMMAன்னு தான் நான் டைப் பண்ணேன். அது பாருங்க அம்மான்னு காட்டுது. நான் தெரியும் மாதிரியும் காட்டுது பாருங்க, 5-6 இது காட்டுது. அப்போ நமக்கு எது வேணுமோ அதை தெரிவு செய்யலாம். இப்போ எனக்கு அம்மா தான் வேணும். அப்போ இப்போ அம்மை அப்படிங்கிற AMMAI அப்படின்னு அடிக்கவே தேவையில்லை. இந்த ஐ அடிக்காமலே நமக்கு அம்மை என்பதும் கிடைக்கின்றது. ஸோ இந்த மாதிரியானதான் கூகுள் டிரான்ஸ்லிட்ரேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இப்போ அடுத்ததாக CLIP அப்படின்னு சொல்லி ஒன்று பார்த்தோம். அதான் கேப்ஷன் லாங்குவேஜ் இன்டர்ஃபேஸ் பேக் அப்படிங்கிறது தான். அதான் CLIP. இது பார்த்தீங்கன்னா 2008. அது இப்போ அவங்களும் பார்த்தீங்கன்னாக்கும் இதே மாதிரி நமக்கு எந்த இது வேணுமோ அதை இது பண்ணிட்டு டவுன்லோடுன்னு சொல்லி நம்ம கொடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ அடுத்தது குறள். அது பார்த்தீங்கன்னா இவங்க Softonic அப்படிங்கிற நிறுவனம், அந்த குறள்னு சொல்லி போட்டோம்னாக்கும் அதை டவுன்லோட் பண்ணோம்னாக்கும் நம்ம ஃப்ரீ டவுன்லோடு கொடுத்தோம்னா நமக்கு பாருங்களேன் எந்தெந்த எல்லா மொழிகள்லையும் இருக்கு. நம்ம வந்து தமிழ் அப்படிங்கிற செலக்ட் பண்ணோம்னா நமக்கு அது கிடைக்கின்றது.
இதுலயே நமக்கு அறத்துப்பால் வேணுமா, பொருட்பால் வேணுமா, காமத்துப்பால் வேணுமா, அதை என்ன செய்யலாம், சொடுக்கி நம்ம எது வேணுமோ அதை பார்த்துக்கொள்ளலாம். இந்த மாதிரியான ஒரு மென்பொருள் இது. சரிங்களா? அடுத்ததாக இது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா டிரான்ஸ்லேஷன் நம்ம பார்த்தோம். எந்த மொழி வேண்டுமோ அந்த மொழியினே எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, எல்லா மொழியும் இருக்கு. இப்போ எனக்கு வந்து இதுல ஆங்கிலம், எனக்கு இது ஆங்கிலம், இது தமிழ் மொழிபெயர்ப்பு வந்து இது இங்க பாருங்க, நான் ஆங்கிலத்துல கொடுத்துருக்கேன், அது உடனே தமிழ்ல மொழிபெயர்த்து கொடுத்துருக்கு. டிரான்ஸ்லேஷன் நம்ம முதல்ல பார்த்தா டிரான்ஸ்லிட்ரேஷன், இது பாருங்க அப்படியே டிரான்ஸ்லேஷன் அப்படின்னு கொடுத்துருக்கு. சரிங்களா? இது அடுத்தது பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு இணைப்பு உங்களுக்கு கொடுக்குறேன். இப்ப நம்முடைய தமிழ் இணைய கல்விக் கழகமானது தமிழ் மென்பொருள்கள் அப்படின்னு கொடுக்குது. ஒவ்வொன்றுக்கான இணைப்புகளையும் அது கொடுக்கின்றது. இப்ப அது எந்தெந்த இணைப்பு அப்படின்னு நமக்கு எது தேவையோ அந்த இணைப்புல நம்ம போயிட்டு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம பார்த்த ஒவ்வொரு இணைப்பும் இதுல இருக்கின்றது ஒரு மொத்தமாக. இதில் சென்றும் என்ன செய்யலாம், நமக்கு தேவையான மென்பொருள் இணைப்பின் மூலமாக நமக்கு தேவையான மென்பொருளை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்தி கொள்ளலாம். சரிங்களா? இந்த இணைப்பையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். இப்ப நீங்கள் இணைத்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரிங்களா? ஆக இது வரைக்கும் தமிழ் இலக்கிய வினாக்கள் 25 என்கின்ற தொடரில் மென்பொருள்கள் சாஃப்ட்வேர் பற்றிய 13வது வினாத்தாள் நம்ம பார்த்தோம் இப்ப. சரிங்களா? இதனுடன் தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். அதே சமயம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மென்பொருளினுடைய இணைப்புகளையும் கொடுக்கின்றேன், அவற்றையும் உங்களுக்கு தேவையானவற்றை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.